ஹலோ வணக்கம் and welcome back to our channel. Harbhajan Singh அவர்கள் வந்து காட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார் அப்படின்னா வந்து, ஏப்பா பும்ரா மனுஷன்தான்ப்பா, அந்த மனுஷன் சும்மா சாறு புளிகிற மாதிரி கரும்பு சாறு உரிகிற மாதிரி புளி புளின்னு புளிஞ்சிட்டீங்களேப்பா இந்திய டீமுக்காக. ஒரு மனுஷன் பவுலிங் போடலாம், அதுக்காக வந்து அந்த மனுஷனையே வந்து டார்கெட் பண்ணலாமா? நிர்வாகம் வந்து இந்த விஷயத்தில் வந்து தவறான முடிவு எடுத்திருக்குது. அதிகமான பவுலர் அதிகமான பந்துகளை போட்டதுனால வந்து அவருக்கு முதுகு தண்டுவடத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பாதிப்பும் ஏற்பட்டிருக்குது. இது ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு இந்திய டீமை வந்து ரொம்ப காட்டமாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு காட்டமாக சொன்னாலும் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா பும்ரா மட்டும் தான் பவுலிங் போட்டாரா, அந்த பக்கம் கமின்ஸ் அதுக்கு மேலே ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஓவர்ஸ்லாம் போட்டாருப்பா, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில நேரங்களில் இந்திய நேரம் இந்திய அணின்னு வந்தால் சில நேரங்கள் சில நேரங்களில் சில விஷயங்களை தாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து நேர்காணலில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து, மதகஜ ராஜா வந்து படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆனாலும் வந்து படம் ஃப்ரெஷ்ஷான கண்டென்ட்ல இருக்குதுன்னே சொல்லலாம். Vishal சந்தான வரலட்சுமி அஞ்சலிங்கிற மாதிரி டீம் அண்ட் க்ரூ நடிச்சிருந்தாலுமே வந்து சூப்பராக அசத்தலாக இருந்திருக்கு. மனோபாலனுடைய காமெடி வந்து இன்னமும் ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் ஆடியோ ஆர்யானுடைய கேமியோ ரோல் பக்காவாக அமைஞ்சிருக்குது. பாடலும் அந்த காலத்துக்கு எப்படி செட் ஆச்சோ இந்த காலத்துக்கும் இது செட் ஆகும். இன்னும் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஆனால் வந்தாலுமே வந்து இது ட்ரோல் பண்ற மாதிரி இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவின் தங்க மகன் சொல்லிட்டு இருந்த badrinath வந்து திடீர்னு வந்து சுப்மன் gill வந்து அடிக்காதனால அவர் ரொம்ப விரக்தியில வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து, இதே தமிழ்நாடு பிளேயரா இருந்தால் தான் தூக்கி எறிஞ்சிருந்திருப்பாங்க, நார்த் இந்தியாவா போயிட்டாரு, ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் விளையாடுறாரு, என்னங்க விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியில பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரன் எடுக்கலைன்னா அந்த பாலையாவது பாஸ் பண்ணலாம்ல, அப்படி பழசு பண்ண ஒரு நூறு பால் விளையாடுனா பின்னாடி வர பிளேயர்ஸாவது நல்லா விளையாடுவாங்களா, அந்த மாதிரியாவது யோசிச்சிருக்கலாம்ல, ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் இப்படி பண்றாரு, அதுக்கு வேற இத்தனை வேற சான்ஸ் வேற கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமா சொல்லிக்கிறாரு badrinath. சிவகார்த்திகேயன் ஒரு நேர்காணல சொன்னது வந்து, அமீர்கான் அவர்கள் வந்து நான் சில முறை சந்திச்சிருக்கிறேன். அவர் என்ன என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து, ஒருவேளை நீங்க இந்தியில படம் நடிக்கிற மாதிரி இருந்தால் நான் தான் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. இப்படி இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் வந்து எங்கிட்ட இந்த மாதிரி சொல்லும் போது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அவர் எவ்வளவு பெரிய பாலிவுட் ஹீரோ ஸ்டார் அப்படிங்கிறத வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிஜிடி சீரீஸில் வந்து viratkohli அவுட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் விளையாட விட்டுருந்தா வந்து இந்த சீரீஸே வந்து நாங்கள் லாஸ் பண்ணியிருந்திருப்போம். அவர் ஒவ்வொரு தடவை விக்கெட் எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி பேட் கமின்ஸ் சொல்லியிருக்கிறாரு. இது அவருக்கு லாஸ்ட் சீரீஸாக அமையுமா அப்படின்னு அமைஞ்சா நாங்கள் ரொம்ப வருத்தப்படுவோம் அப்படிங்கிறதையும் பேட் கமின்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பிஜிடி சீரீஸில் ஜெய்ஸ்வால் சொன்னது என்னன்னா, கண்டிப்பாக இந்த சீரீஸை நாங்கள் லாஸ்ட் மட்டும் ஆனால் வந்து நிறையா லெசனை நாங்கள் கற்றுருக்கிறோம், கண்டிப்பாக அடுத்த அடுத்தடுத்த ஆட்டங்களை நாங்கள் எங்களுடைய சிறப்பான ஆட்டங்களை வெளிப்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுக்கு உஸ்மான் கவாஜா என்ன சொன்னார்னா, love you bro, love your work அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட், ஒரு பாசிட்டிவான ஒரு கமெண்ட்டை சொல்லியிருக்கிறாங்க.